உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில். Triple W dot news bar dot L K.
பத்திரிகைகளின் தலைப்புச் செய்திகள்.
இன்றைய தினகரன் கொண்டு வந்திருக்கும் தலைப்புச் செய்திகள். காப்போத்த உயர்தர பரீட்சை உச்ச திறமைகள் பெற்ற முன்னூறு வடமாகாண மாணவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் பரிசுகள். இஸ்ரேல் மீதான தாக்குதல்களில் இலங்கையர்களுக்கு பாதிப்பு இல்லை. இரண்டு மாதங்களுக்கான எரிபொருட்கள் கையிருப்பு. ஓயல் பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகலாம் என போலி செய்திகள். ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வாக டிஜிட்டல் கற்பித்தல்களில் கவனம். இலக்க தகடுகளின்றி பதினையாயிரம் வாகனங்கள் பாதிப்பு. முன்னாள் அமைச்சர்கள் அரசியல்வாதிகளின் ஆடம்பர வீடுகள் தகவல்களை திரட்டும் சிஐடி. ஈரானில் தங்கியிருந்த நாற்பத்தி ஒரு இலங்கையர்களில் நால்வர் துருக்கி வழியாக வெளியேறல். இன்றைய காலை முரசு கொண்டு வந்திருக்கும் தலைப்புச் செய்திகள். அணையா விளக்கு போராட்டத்தில் அனைவரையும் பங்கு பற்றுமாறு ஸ்ரீதரன் எம்பியும் அழைக்கின்றார். கொகுவல துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்துடன் தொடர்புடைய மூன்று சந்தேக நபர்கள் மாட்டினர். மோசமான முறையில் கொழும்பு மாநகரை கைப்பற்றிய என்பிபி முஜிபுர் ரஹ்மான் எம்பி குற்றச்சாட்டு. இலங்கைக்கு ஜப்பான் உதவி. அணையா தீபம் செம்மணியில் இன்று ஏற்றல். எரிபொருள் விலை எகிறும் ஆபத்து. நாடாளுமன்ற பணியாளர்களின் உணவு கட்டணம் குறைகிறது. ஈரானிலிருந்து நாற்பத்தி ஒரு இலங்கையர்களில் நாலு பேர் அங்கிருந்து வெளியேறினர். ஜேவிபியின் சம்பிரதாய அரசியலை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜய். இன்றைய ஈழநாடு பத்திரிகை கொண்டு வந்திருக்கும் தலைப்பு செய்திகள். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு ஒப்பந்த சான்றிதழை பெறுவது கட்டாயம். சட்டவிரோத சொத்து குவிப்பு, சேறு பூசலில் ஈடுபடாதீர்கள். ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா. பிறந்த சிசுவை மருத்துவமனை குளியலறையில் கைவிட்ட பெண். களுத்துறையின் அபிவிருத்திக்கு நூறு கோடி ரூபாய் செலவிடப்படும். அமைச்சர் நலிந்த அறிவிப்பு. அதிகார துஷ்பிரயோகம். மன்னார் சுகாதார பணிப்பாளருக்கு எதிராக இதுவரை முப்பது பேர் முறைப்பாடு. சகோதரர்கள் மீது வாள்வெட்டு, மூணு இளைஞர்கள் வாளுடன் கைது. சகல பாடசாலைகளிலும் டிஜிட்டல் கல்வி முறைமை பிரதமர் ஹரிணி வலியுறுத்து. இஸ்ரேல் மீதான தாக்குதலில் இதுவரை ஐந்து இலங்கையர்கள் காயம். I M F கடனை பெறுவது இதுவே இறுதியாக வேண்டும். அபிவிருத்தி பிரதி அமைச்சர். நிர்வாகத்துக்குள் என்ன நடக்கிறது என்று ஜனாதிபதிக்கு தெரியவில்லை. நாமல் ராஜபக்ஷ தெரிவிப்பு. எதிர்க்கட்சிகளின் பலத்தால் அரசு அமைதியற்ற நிலையில் எதிர்க்கட்சி சொல்கிறது. எந்த ஆவணங்களுமின்றி முப்பது கைதிகள் விடுதலை. சர்வதேச செய்திகள். ஆபத்துக்களை அமெரிக்கா விலைக்கு வாங்கிவிட்டது. ஈரான் வெளியுறவு அமைச்சர் கண்டனம். ஹார்முஸ் நீரிணையை மூடுவதற்கு ஈரானிய நாடாளுமன்றம் அனுமதி. ஈரான் மீதான தாக்குதலின் மூலம் விதிகளை மீறியுள்ள அமெரிக்கா, சீனா குற்றச்சாட்டு. ஹார்முஸ் நீரிணை மூடப்படுகிறது. எரிபொருட்களின் விலை அதிகரிப்பதற்கு வாய்ப்பு. ஈரான் தொடர் தாக்குதல், வெறிச்சோடிய இஸ்ரேல். இன்னும் பேரழிவு தரும் பதிலடி கொடுக்கப்படும். ஈரான் ஜனாதிபதி எச்சரிக்கை. ஈரான் அணுசக்தி தளம் மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல். ஈரானின் மூணு அணு உலைகள் மீது அமெரிக்க விமானம் தாக்குதல். ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவிப்பு. ஈரானில் நிலநடுக்கம், அணு ஆயுத சோதனை நடத்தியதாக சந்தேகம்.
உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில். Triple W dot news bar dot L K.